பிரேமா, இந்த வாரம் என்ன ஸ்பெஷல்?
சொல்டா. இந்த வாரம் வந்து நம்ம நல்லூர் திருவிழாக்கு போலாமான்னு இருக்கு.
ஸ்ரீலங்கா போக முடியாதுல்ல?
ஆமா, ஸ்ரீலங்கா போக முடியாது. ஆனா நல்லூரையே வந்து அமெரிக்காவுக்கு கொண்டு வராங்க. நம்ம நார்த் அமெரிக்கா முருகன் டெம்பிள். நம்ம கந்தனை, கடம்பனை, கதிர்வேலனை, மூத்தோனை, முருகனை, நல்லூர் வேந்தனை அருமையா தூக்கி கொண்டாட நம்ம நல்லூர் திருவிழா நம்ம வாஷிங்டன் டிசியில் அருகாமையில் உள்ள நார்த் அமெரிக்கா முருகன் டெம்பிள வெகு விமர்சையாக கொண்டாட போறாங்க. நார்த் அமெரிக்கா முருகன் டெம்பிள் நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அங்கதான் நல்லூர் திருவிழாவை கோலாகலமா கொண்டாட போறாங்க.
வருஷம் வருஷம் சூப்பராக கொண்டாடுவாங்கன்னு சொல்லி நம்ம போன வீடியோலேயே சொல்லியிருந்தோம்ல.
ஆமா, நம்ம போன வீடியோ கந்தசஷ்டி வீடியோ போகும்போது எல்லாருமே சொன்ன ஒரு விஷயம், கண்டிப்பா நீங்க நல்லூர் திருவிழா மட்டும் மிஸ் பண்ணாதீங்க அப்படின்னு. இந்த வருடம் ஜூன் இருபத்தெட்டாம் தேதி, அதாவது சனிக்கிழமை, வர்ற சனிக்கிழமைங்க சூப்பரா கொண்டாட போறாங்க. காலை எட்டு மணி முதல் சாயங்காலம் வரைக்கும் இருக்க போகுது. பால் குடத்துல இருந்து, காவடியில இருந்து, தேர் திருவிழால இருந்து ஒரு ஒட்டுமொத்த திருவிழாவுமே அங்க கொண்டு வர போறாங்க.
பிரேமா, அங்கே நம்ம வீடியோஸ்லாம் முன்னாடி போன வருஷம் எடுத்ததில் பார்த்தோம்ல, கடைலாம் கூட நிறைய போட்டிருந்தாங்க.
ஆமா ஆர்த்தி, நம்ம ஊர் திருவிழாவை அப்படியே கொண்டு வருவாங்க. நிறைய பொட்டி கடை போடுவாங்க, நிறைய மக்களை வந்து சந்திக்கலாம். நம்ம தமிழ்ல அழகான பழமொழி இருக்குல்ல, ஊர் கூடி தேர் இருக்கணும். அந்த மாதிரி வந்து பல மாகாணத்துல இருந்து வந்து தேர் இழுப்பாங்க. நம்ம கடைசி ஃபங்க்ஷன்லயும் பார்த்தோம், நியூயார்க்லயும் வந்தாங்க, நியூ ஜெர்சிலேயும் வந்தாங்க, ஒஹாயோல இருந்து வந்திருந்தாங்க, கனடால இருந்து நிறைய பேர் வருவாங்க.
கனடாலேருந்து நிறைய பேர் வருவாங்க,
காரணம் வந்து நல்லூர் வந்து ஈழத்துல இருக்கு, நிறைய ஈழத்தமிழர்கள் வந்து கனடால இருக்காங்க. சோ அங்கேருந்து வந்து நல்லூர் திருவிழாவை இங்க வந்து விமர்சையா கொண்டாடுவாங்க.
மலேசியாலேருந்துலாம் கூட வருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க பிரேமா.
கரெக்ட். ஸோ அவங்க தான் ஃபுல்லா டேக் கேர் பண்ணி அப்படி கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மறக்காம கலந்துங்க மக்களே. மதியானம் வந்து அன்னதானமும் இருக்கு. ஒரு மணிக்கு சூப்பரா வாழை இலை விருந்து போடுவாங்க. இந்த மாதிரி வந்து ஓவராலா பாத்தீங்கன்னா காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் ஜே ஜே ஜேன்னு ஒரு திருவிழா வைப் இருக்கும். நம்ம குழந்தைங்க இங்க வளரும் போது எதை மிஸ் பண்றாங்க?
கண்டிப்பாக நம்ம ஊர் திருவிழா, கோவில்.
கரெக்ட், இது எல்லாமே மிஸ் பண்றாங்களே. ஸோ அவங்களுக்கு இதுதான்ப்பா நம்மளோட கலாச்சாரம், பண்பாடு. நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஒரு சமத்துவமா கொண்டாடுகிற பண்டிகை நிறைய இருக்குன்னு அமெரிக்கால சொல்லிக் கொடுக்க ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ குழந்தைங்களும் நல்லா என்கேஜ் ஆவாங்க, பெரியவங்களுக்கும் இன்னும் நிறைய பேர் சந்திக்கிறதுக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பா இருக்கும். வராம கலந்துங்க. ஜூன் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வர சனிக்கிழமை.
பிரேமா, இதுக்காக பஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல?
ஆமா, நானும் அந்த போஸ்ட் பார்த்தேன். நியூயார்க்ல இருந்து கோயிலுக்கு வந்து பஸ் அரேஞ்ச்மெண்ட்டும் இருக்கு. இந்த வார வீக்கெண்ட் வந்து அருமையா உங்க குடும்பத்தோட என்ஜாய் பண்றதுக்கு ஒரு அருமையான ஒரு திருவிழா.
பிரேமா, இந்த முருகன் டெம்பிள் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஸ்பெஷல் இல்லை? எப்பயும் இயர்லி ட்வைஸாவது நம்ம அந்த கோயில் போயிடுறோம்ல. ரொம்ப சக்தி வாய்ந்த முருகனாகவும் நான் பார்க்குறேன்.
நாங்க வருஷம் வருஷம் இரண்டு முறையாவது, குறைந்தபட்சம் இரண்டு முறையாவது அந்த கோயிலுக்கு போயிடுவோம். நாங்க நினைச்சது நிறைய நடந்திருக்கு. ஒரு நல்ல ஒரு வைப். நீங்க போய் பாருங்க. இது வரைக்கும் போறேன்னா அதை நீங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க. நம்ம முதல் வீடியோல நிறைய பேர் வந்து அவங்களோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு முருகன் கோயிலை மிஸ் பண்ணாதீங்க. ஜூன் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை நல்லூர் திருவிழா, நம்ம நார்த் அமெரிக்கா முருகன் டெம்பிள்.